வணக்கம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என எண்ணற்ற தலைவர்களின் உழைப்பினால் உருவானது இந்த தமிழ்நாடு. மொழிக்காகவும் மாநில உரிமைகளுக்காகவும் போராடிய தலைவர்களை போற்றும் வகையில் திமுக இளைஞர் அணி சார்பில் என் உயிரினும் மேலான என்ற இந்த பேச்சு போட்டி நடத்தப்பட்டது.
அந்த பேச்சு போட்டியில தமிழ்நாடு முழுக்க பதினேழாயிரம் சொல் வீரமிக்க இளைஞர்கள் கலந்துகிட்டாங்க. அந்த வகையில சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் திராவிட தலைவர்களை பத்தியும் திராவிட இயக்கத்தை பத்தியும் மிகச்சிறப்பா பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான
கன்னி தமிழுக்கு காவலான கதிரவனே.
சமூக நீதி என்பது வெறும் சாதி அடிப்படையினால் ஆனது மட்டுமே கிடையாது.
இறுதி வரை தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் ஓடியவர்.
அப்படிப்பட்ட இலகிய மனம் படைத்த தலைவர் கலைஞரின் கருணையால்
என்ன தேசமடா இது, என்ன தேசமடா.
ஆக இங்கு எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும்.
இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும்.
பழமைகளும் மூட நம்பிக்கைகளும் புரையோடி போயிருந்த தமிழ்நாட்டில் பகுத்தறிவு ஒளி வீச செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரது சுயமரியாதை கொள்கைகள் அன்று முதல் இன்று வரை தமிழ்நாட்டில் மக்கள் விரோத சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வருகிறது.
அவர் ஏற்படுத்திய சமூக நீதி வேள்வி இன்றைய இளைஞர்கள் மத்தியிலும் கனன்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் சேலம் மாவட்ட இளைஞர்கள் தங்களது பேச்சுக்களில் வெளிப்படுத்தினார்கள். அதை தற்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களை போன்ற இளம் பெண்கள் இவ்வளவு பெரிய மேடையில் இவ்வளவு தைரியமாக பேசுகிறோம் என்றால் அதற்கு பெண்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று அன்று எண்ணிய ஐயா பெரியாரின் எண்ணமே காரணமாகும். அத்தகைய மாமனிதர் என்றும் தேவை என்னும் தலைப்பில் பேசிட நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயா பெரியார் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களை எதிர்த்து பல போராட்டங்களை நடத்தியுள்ளார். ஆம், அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என சொல்லி இடுப்புடைக்கும் செயல்தானை தன்னை தடுப்பதற்கு வழிகாண்போம். கருமுகிலை கிழித்திட்டு மதிவெல்ல புறப்படுவோம். விதவை என்னும் நிலை மாறிடவே புதுமை போர் செய்திடுவோம். பதுமை என பதுங்கிட்டு வாழ்ந்தது போதுமென ஆண் பெண்ணை ஒதுக்கிடாமல் இருக்கும் நிலை தன்னை வர வைப்போம். நெஞ்சுரம் பெற வைப்போம். ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்று அவனிக்கு உணர்த்திடுவோம். கணவன் இறந்து விட்டால் கைம்பெண்ணாய் ஆக்கிடவே பொட்டடித்து பூவடித்து மாங்கல்ய மாண்படித்து விதவை என்னும் நிலை மாறிட புதுமை போர் செய்திடுவோம். வெள்ளை உடை அணிந்து வெளியே சென்றால் தரித்திரம் என்போரை தவிடுபொடியாக்கி சரித்திரம் படைத்திடுவோம், சமத்துவம் பரப்பிடுவோம் என்று முழங்கி பெண் அடிமையை நீக்கி பெண் உரிமையை நாட்டியவர் ஐயா பெரியார். அடுத்ததாக ஜாதி. நீ என்ன ஜாதி என்று உங்கள் தசை பிண்டங்களில் எழுதப்படவில்லை. நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று உங்கள் மண்டை ஓடுகளில் எழுதப்படவில்லை. நீங்கள் சுவாசிக்கும் காற்று கூட நீங்கள் என்ன நிறம் என்று கூறவில்லை. இவ்வளவும் இருக்க நீங்கள் இறந்த பிறகு உங்கள் சாம்பல் கூட மக்கி மண்ணாகத்தான் போகுமே தவிர உங்கள் ஜாதியின் பெயரை முழங்காது என்று முழங்கி ஜாதி மத வேறுபாட்டை வெறுத்த பெரியார் ஜாதி மத ஏற்றத்தாழ்வை அறவே நீக்கினார். ஜாதி ஜாதி என்று போதித்தவர்கள் முன்னிலையில் சாதியே வேண்டாம் என்று சாதித்து காட்டியவர் ஐயா பெரியார். கருங்கல்லுக்கும் செங்கலுக்கும் மஞ்சளும் குங்குமமும் பூசினாலே கையெடுத்து கும்பிட தெரிந்த இச்சமுதாயம் சக மனிதனை மதிக்க மறுத்தது. அதனால் தான் என்னவோ கடவுள் மறுப்பு கொள்கையை நிலைநாட்டிய இவர் கோயில் இடிப்பு கொள்கையை ஒருபொழுதும் முன்னிலைப்படுத்தவில்லை. இவ்வளவும் இருக்க ஆச்சாரியர்கள் மட்டுமே சென்று கொண்டிருந்த கோயிலுக்குள் அரிஜனங்களையும் சென்று சேர வைத்தார் ஐயா பெரியார். பெண்களுக்கு எதிராக நடக்கும் அவலங்களையும் பல ஜாதி மத வேறுபாடுகளையும் தட்டி கேட்கவும் தடுக்கவும் என்றும் தேவை பெரியார். இதற்கு பெரியாரே மீண்டும் வர வேண்டுமா என்பது ஆகாத காரியம். அதனால் இங்கிருக்கும் அனைவரும், நாம் அனைவரும் பெரியார் காட்டிய பாதையில் அவர் பூட்டிய தேரில் பயணம் செய்து இனிவரும் தலைமுறைக்கு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கிடுவோம். பெரியார் பற்றி ஒரு சிறு கவிதையுடன் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். சிறியோர் முதல் பெரியோர் வரை, எளியோர் முதல் அறிஞர் வரை, கிராமம் முதல் இக்கிரகம் வரை, எவர் அறியார் என் வெண்தாடி வேந்தர் புரட்சியாளர் பெரியார் என்று முழங்கி எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன்.
தந்தை பெரியார் பெண் என்ன பிள்ளை வெற்றி தரும் இயந்திரமா, உன் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது உன் கற்பு என்றால் அதை கத்தரித்து எறிந்துவிடு என்று சொன்னவர். ஒழுக்கம் என்பது பெண்ணின் உடல் மீது கட்டப்பட்ட கோபுரம், அதுவே அவர்களின் இலக்கணம் என்று சொல்லிக் கொண்டிருக்க எது உண்மையான ஒழுக்கம் என்று அவர் சொல்லினார். பொதுவாக சாதி என்பது சாதிக்கு அரணாக மதம் இருக்கிறது, மதத்துக்கு அரணாக கடவுள் இருக்கிறது. ஆகவே கடவுள் இல்லை என்றால் நான்கு வருணமும் இல்லை, நான்கு வருணமும் இல்லை என்றால் சாதி இல்லை, சாதி பாகுபாடுகள் இல்லை என்றால் அனைவரும் சமம் என்று கூறியவர் தந்தை பெரியார். வைக்கம் என்ற பகுதியிலிருந்து அவருக்கு அழைப்பு வந்தது. வைக்கம் என்ற இடத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் தெருவில் நடமாடக்கூடாது என்கின்ற எழுதப்படாத சட்டம் இருந்தது. வெகுந்தெழுந்த பெரியார் தனது தொடர் போராட்டங்களினாலும் விடாமுயற்சியினாலும் அங்கு பங்கேற்று அதை மாற்றி அமைத்து அனைவரும் சமம் என்று கூறினார். கல்வி, பகுத்தறிவு இவ்விரண்டும் மனிதனின் கண்கள் என்று கூறினார். அந்த கண்களிலிருந்து எந்த வெங்காயத்தாலும் கண்ணீரை வரவழைக்க இயலாது. இது பெரியார் மண்.
என்றென்றும் பெரியார் ஏன்?
ஈரோடு மாவட்டத்தில் சூரியனாய் உதயமிட்டு சாதி என்னை சாக்கடையாக்கும், மதம் உன்னை மிருகமாக்கும் என்று சொல்லி சாதியையும் மதத்தையும் ஒழித்து கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று கடவுளை மறுத்து மக்களின் பகுத்தறிவை ஊட்டி இப்படிப்பட்ட பெரியார் எப்படிப்பட்டவர் தெரியுமா? என்றென்றும் பெரியார் என்று அதனால் தான் கூறுகிறார்கள். பெரியாரை பற்றி தெரியாதவர் யாரேனும் இருக்க முடியுமா? அவரை பற்றி சொல்ல ஒரு நாள் போதுமா? பெரியாரின் படைப்புகள் ஆயிரம். அது ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் அவர் உரைத்ததை அண்ணா குறிப்பெடுத்து அதை திராவிட நாடு இதழில் வெளியிட்டார். வெளியிட்டது அதிசயமல்ல, அதே நாடில் அது ஒரு சிறு நூலாக வெளியிட்டார். சிறு நூலின் பெயர் இனிவரும் உலகம். இந்த புத்தகத்தை அதிசயமல்ல, அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட பல கருத்துகளும் இன்று நடைமுறையில் அமல்படுத்த இருக்கிறது. எழுபத்தாறு ஆண்டுகள் கடந்து அவர் சொன்னதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது என்றால் அது வியப்பத்தக்கத்தானே. அப்படிப்பட்ட பெரியார் என்றென்றும் பெரியார் தானே. எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டுமென்றால் அந்த காலத்தில் வானொலியே பார்க்கவில்லை. ஆனால் இனி வரும் காலத்தில் அனைவர் தொப்பியிலும் வானொலி பெட்டி அமைக்கப்படும் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அலைபேசியே காணிடாத காலத்தில் அழகாக சொன்னார், முகத்தை தந்தி அடிக்கும் சாதனம் அழிந்து ஆளுக்காள் முகம் பார்த்து பேசும் காலம் வரும். அது மட்டுமல்லாமல் ஓரிடத்தில் இருந்து கொண்டே வேறிடத்தில் இருந்து கல்வி கற்கவும் முடியும் என்றார். இக்காலகட்டத்தில் அதுவும் நடந்தது. கொரோனா என்று பெரும் தொற்று ஏற்பட்டு அந்த பெரும் தொற்றால் தான் அனைவர் ஒரு ஏ கிராமத்தில் இருக்கும் ஒரு ஏழை மாணவன் கூட தன் வீட்டில் இருந்தபடியே இணைய வழியாக கல்வியும் கற்றான். பெரியார் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில், ஆனால் நடைமுறைக்கு வந்தது ரெண்டாயிரத்தில். இப்படிப்பட்ட தொலைநோக்காளர் என்றென்றும் பெரியாராகத்தானே இருக்க முடியும்.
கல்லை செதுக்கி சிற்பத்தை உருவாக்கும் கலைஞரை போல சமமற்று கிடந்த தமிழ்நாட்டை செதுக்கி செம்மையாக்கி சிற்பமாக்கியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்.
அவர் உருவாக்கிய நவீன தமிழ்நாடு இன்று பல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறது. அதை இன்றைய இளைஞர்கள் எப்படி பார்க்கிறார்கள், அவர்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பதை சேலம் மாவட்ட இளைஞர்கள் பேசிய பேச்சிலிருந்து தற்போது பார்க்கலாம்.
சமூக நீதி காவலர் Kalaignar தலைப்பை சொல்லும் போதே இங்கே தீப்பொறி பறக்கிறது. இங்கே ஒரு வயது விதவை கூட வாழ்ந்த தேசம் இது என்ற வரிகளை நாம் காண்போம். அதற்காக Kalaignar பெண்களிடம் சொல்லுகிறார்கள், நீ எட்டாம் வகுப்பு வரை படி, உனக்கு நான் திருமண உதவித்தொகையை தருகிறேன் என்றார். உடனே எதிர்கட்சிக்காரர்கள் கேட்கிறார்கள், திரும கல்விதான் முக்கியம் என்கிறீர்களே, பின்பு ஏன் திருமணத்தை பேசுகிறீர்கள் என்று கேட்டதற்கு Kalaignar சொல்லுகிறார், அதற்காகவாவது இந்த சமூகம் இந்த பெண்களை படிக்க வைக்கும் என்கிறார். இங்கே தருகிறார் அல்லவா சமூக நீதி காவலர் Kalaignar. விவசாயிகளுக்கு தூக்கு கயிறு கொடுத்து விட்டு மணமகளுக்கு தங்கத்தில் தாலி கயிறு கொடுத்த மக்களுக்கு மத்தியில் விவசாய கடன் கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்ததோடு மட்டுமல்லாமல் இலவச இலவச மின்சாரத்தை கொடுத்து தங்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை தானே விலை நிர்ணயம் செய்ய உழவர் சந்தையை வைத்து கொடுத்தாரே, அங்கே தெரியவில்லையா சமூக நீதி காவலர் Kalaignar அவர்கள்?
உயர்ந்தோர் புதைக்க ஒரு சுடுகாடும் தாழ்ந்தோனை புதைக்க ஒரு சுடுகாடும், எந்த கிறுக்கனடா எழுதியது இந்த வரிகளை என்று கேட்டதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்திலே சமத்துவ புரத்தை நிறுவி இங்கே எல்லா ஜாதியினரும் வர வேண்டும், எல்லா மதத்தினரும் வர வேண்டும் வர வேண்டும் என்று தமிழகத்தின் சமத்துவத்தை காத்தாரே, அங்கே தெரியவில்லையா சமூக நீதி காவலர் கலைஞர் அவர்கள். ஒவ்வொரு முறையும் கலைஞர் அவர்களின் பேனாவின் முனை குனியும் போதெல்லாம் தமிழர்களின் தலை நிமிர்ந்தது, தமிழகத்தின் தரம் உயர்ந்தது, தமிழகத்தில் சமூக நீதி திகழ்ந்தது.
நவீன தமிழகத்தின் சிற்பி, திருக்குவளையின் தீப்பொறியாய் நெஞ்சுக்கு நீதி பேசி குரலோவியம் படைத்த செந்தமிழின் ஊற்று அவர். ஈரடி வெண்பாவில் உலகை ஆண்ட வள்ளுவனுக்கு சமுத்திரத்திலே சிலை எழுப்பி சகாப்தம் படைத்தவர் அவர். அன்னை மொழியை அரியணை ஏற்றி அழகு பார்த்து செந்தமிழை செம்மொழியாக்கி சீர் சேர்த்தவர் அவர். விவசாயியின் மகன் இன்று விண்வெளி ஆராய்ச்சியிலும் தூய்மை பணியாளர் மகன் நகராட்சி ஆணையராகவும் பொறுப்பேற்க முடிந்தது என்றால் அதற்கு விதை போட்டு வழிவகுத்து கதவுகளை திறந்து வைத்த பெருமை முத்தமிழ் அறிஞர் தமிழ்தாயின் தலைமகனையே சேரும். அடுப்பூதும் பெண்களுக்கு புகையில்லா எரிவாயு மனிதனை மனிதனை இழுத்துச் செல்லும் அவலத்தை நிறுத்தியது. அது மட்டுமின்றி இருளை போக்க தடையில்லா மின்சாரம் இந்தியாவிலே முதல் முறையாக பெண்களை காவல்துறையில் நியமித்து இன்று பல மாநிலங்களுக்கு முன்னோடியாக விளங்கியது கலைஞர் ஐயா அவர்களால் தான். அது மட்டுமின்றி தமிழகத்தில் தனியாரிடமிருந்த போக்குவரத்தை நாட்டுடைமையாக்கி தமிழக போக்குவரத்து கழகத்தை உருவாக்கி இன்று குக்கிராமங்களுக்கும் போக்குவரத்து வசதி சாத்தியம் என்றால் அதற்கு மையப்புள்ளியாக விளங்கியவர் நமது பேரர் நமது கலைஞர் ஐயா அவர்கள்.
நான் ஒரு சாதாரண நெசவாள குடும்பத்தில் பிறந்தவன். இன்று பொருளாதாரத்திலும் சரி, கல்வியிலும் சரி, இந்த சமூகத்தில் மதிக்கக்கூடிய ஒரு மாணவனாக, மதிக்கக்கூடிய ஒரு மனிதனாக திகழ்கிறேன் என்றால் அதற்கு காரணம் என் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டுமே. என்றுமே அவரை நான் பற்றி பேச ஆரம்பித்தாலோ, என் தந்தையிடம் அவரை நான் பற்றி கூற ஆரம்பித்தாலோ, என் மனதும் என் கலங்கும் என்றுமே கலங்கும். ஏனென்றால் என் வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் அவர் தந்த இடஒதுக்கீடு ஒரு முக்கிய முக்கியமான பொறுப்பு வாய்ந்ததாக உள்ளது. அவர் தந்த திட்டங்களில் மிகச்சிறந்த திட்டம் முதல் பட்டதாரிக்கு மேற்படிப்பு இலவசம். அந்த திட்டத்தின் முழு பலனை அடைந்தவன் நான் என்பதை இங்கே உங்களிடம் பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். என் உறவினர்கள் கூட நான் பணம் கேட்டாலோ இல்லை கல்வி உதவி கேட்டாலோ எனக்கு அளிக்க மாட்டார்கள். ஆனால் நான்கு வருடம் நான் பொறியியல் கல்லூரி படித்து முடிப்பதற்கு எண்பதாயிரம் ரூபாய் முதற் தொகை கல்வி கொடுத்து, கல்வி உதவித்தொகை கொடுத்து என்னை பட்டதாரியாக கல்வி கல்லூரியிலிருந்து வெளியனுப்பி வைத்தவர் கலைஞர் அவர்கள். என்றும் அவர்களுடைய நினைவில் நான் இருப்பேன்.
மருத்துவத்துறையில் நஞ்சு கட்டுப்பாட்டு துறை என்று ஒன்று உள்ளது. அது வருவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவரே கலைஞர் அவர்கள். இரண்டாயிரத்தி அஞ்சில் அண்ணன் ராஜா அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது எய்ம்ஸில் மட்டுமே இருந்த அந்த நஞ்சு கட்டுப்பாட்டு துறையை தமிழகத்திலும் அறிவித்து பல விவசாயிகளின் உயிர் காத்தவர் என்ற பெருமையை பெற்றவர் கலைஞர் அவர்கள்.
திராவிடம் என்றால் சமூக நீதி. நீதி கட்சி தலைவர்கள் தொடங்கி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் என தொன்று தொட்டு தமிழ்நாட்டை சமூக நீதி பாதையில் கொண்டு செல்கிறது திராவிடமும் திராவிட தலைவர்களும்.
அவர்கள் வழியில் இதோ நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சி ஒட்டுமொத்த இந்தியா முழுமைக்கும் எடுத்துக்காட்டாக மாறியிருக்கிறது. அவர் வகுத்திருக்கும் ஒவ்வொரு திட்டங்களும் அண்டை மாநிலங்களும் பின்பற்றும் அளவுக்கு புகழ் பெற்றிருக்கிறது. திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின் குறித்து இன்றைய இளைஞர்கள் எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சேலத்து இளைஞர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதை இப்போது பார்க்கலாம்.
நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். சமத்துவத்தையும் சமூக நீதியையும் முன்னெடுத்து சென்ற தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் வழி வந்தவர். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று உறுதிமொழி ஏற்று முதல்வராக பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை சிறப்பாக நல்லாட்சி நடத்தி வருகிறார். எப்படி தெரியுமா? இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு நரிக்குறவ பெண்ணுக்கு மாமல்லபுரம் பெருமாள் கோவிலில் அன்னதானம் வழங்க மறுக்கப்பட்டது. முதலமைச்சரின் அலுவலகம் இச்செய்தியை இச்சம்பவத்தை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபுவின் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனே கோவிலில் ஒரு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு ஆணையருக்கும் அமைச்சருக்கும் இடையில் அமர்ந்து அப்பெண் முழுமையாக உணவு உண்ண வழிவகையை செய்திருக்கிறது. இங்குதான் திராவிடத்தின் மைய புள்ளியான சமூக நீதி ஓங்கி ஒலித்திருக்கிறது. இதற்கு காரணம் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு க ஸ்டாலின். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் ஆகியோர் நல விடுதிகளில் மாணவ மாணவியர் சேர்க்கைக்கான பெற்றோரது ஆண்டு வருமான வரம்பு ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது நம் திராவிட மாடல் நாயகரின் ஆட்சியில்தான். இது மட்டுமா? எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், எங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்பதற்கிணங்க சிறுபான்மையினர் வகுப்பினை சேர்ந்தவர்கள் பயன்பெறும் வகையில் ஆயிரம் இலவச மின்மோட்டாருடன் கூடிய தையல் இயந்திரங்களை வழங்கியுள்ளார்கள். அது மட்டுமா? உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று இரண்டு லட்சம் இலவச மின் இணைப்புகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டதென்றால் அது இந்த திராவிட மாடல் நாயகரின் ஆட்சியில்தான். பட்டினில் ஆடையும் பட்டினில் ஆடையும் பஞ்சினில் உடையும் பன்னி மலைகளென வீதி குவிப்போம், கட்டி திரவியங்கள் கொண்டு வருவார் அந்த காசினி வணிகருக்கு அவை கொடுப்போம் என்ற பாரதியின் பாடலுக்கு இணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான ஆயத்தாடை ஏற்றுமதி குறித்த புள்ளி விவரங்களில் இந்தியாவிலேயே அதிக ஆயத்தாடை ஏற்றுமதி செய்தது தமிழ்நாடு தான் என்ற முதலிடத்தை பிடித்திருக்கிறது. இதற்கு காரணம் திராவிட மாடல் நாயகர் வகுத்து கொடுத்த அந்த தொழில் வளர்ச்சி திட்டம்தான் என்பதை யாரால் மறுக்க முடியும்? இது மட்டுமா? கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர்களுக்கான இலவச மின்சார யூனிட்டுகளை அதிகரிக்க செய்தார்கள்.
நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் என்று கல்வியிலிருந்து எல்லா திட்டங்களும் திராவிட மாடல் நாயகர் அவர்களின் ஆட்சியில்தான் ஏற்படுத்தப்பட்டது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே எனும் வாசகத்திற்கு இவரே உரித்தானவர். எப்படி தெரியுமா? காலையில் பசியுடன் வரும் குழந்தைகள் கல்வியில் தன்னிறைவு அடைய முடியாது, முதலில் அவர்களின் பசியை அகற்றிவிடுங்கள், பின்பு பாடம் கற்றுக் கொடுங்கள் என்று காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
என் பெயர் நிஷாந்தி. என் தாயாரின் பெயர் முருகம்மாள். என் தந்தையாரின் பெயர் முருகேசன். இருவரும் கூலி தொழிலாளி. முதலில் நான் பேச வந்துள்ள தலைப்பு என்னவென்றால், தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை பற்றி நான் பேச வந்துள்ளேன். மார்ச் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இவர் பிறந்தார். ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் நினைவாக இவருக்கும் இதே பெயரை சூட்டினார்கள். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாநில அரசுகளை படிக்கும் ஐந்து முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பட்டப்படிப்பு மற்றும் டிப்ளமோ முடிக்கும் வரை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்பட்டன. குழந்தைகளில் பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டு தடுக்க ஸ்டாலின் முதல்வர் ஐயா அவர்கள் காலை உணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினர். சர்வதேச மகளிர் தினமன்று பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து இலவசத்தையும் அறிமுகப்படுத்தினார் ஸ்டாலின் ஐயா அவர்கள். மேலும் குடும்ப அட்டைதாரர் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்பட்டனர். ஆதி திராவிடர் பழங்குடியினர்கள் நலத்துறை சார்பில் ஏராளமான முன்னெடுப்புகளை முன்வைத்துள்ளார் முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆவார். நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியில் நூத்தி முப்பத்தி மூணு மாணவர்கள் விடுதிகளையும் நூத்தி அறுபத்தி அஞ்சு கோடியில் முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பள்ளிகளையும் உட்கட்டமைப்பு இதில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மாணவர்கள் பயனடைந்துள்ளனர்.
நான் பேச போகிற தலைப்பு திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஐந்திணை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, நான்கு திசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, முத்தமிழ் இயல் இசை நாடகம், மனிதனின் வாழ்க்கை இரண்டு, அகம் புறம். தமிழகத்தின் ஒரே தலைவர், தன்னிகரற்ற தலைவர், இன்றைய முதல்வர் திராவிட நாயகர் நம்முடைய தளபதி அவர்கள். யுத்த களத்தினில் ரத்த சரித்திரத்தை படைக்கிற ஒரு நாயகனை போல தமிழகத்தில் மொத்த தமிழர்களுக்காகவும் நித்தம் நித்தம் போராடுவதற்காக ஆரியத்தை எதிர்த்து திராவிட மாடலை கொடுக்கும் திராவிட நாயகர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். குலத்தொழில் உங்களுக்கு தேவை, குலக்கல்வி உங்களுக்கு தேவை, நீங்கள் ஏன் படிக்க வேண்டும், எதற்கு படிக்க வேண்டும், நீங்கள் சூத்திரர்கள் என்று சொல்வது ஆரிய மாடல். கல்வி ஒரு மனிதனை உயர்த்தும், கல்வி ஒரு மனிதனை சுதந்திரமாக போராட கற்றுக் கொடுக்கும், கல்வி ஒரு மனிதனை மேன்மையடை செய்யும், கல்வி ஒரு மனிதனின் மாபெரும் அடையாளம் என என்பதற்கு எடுத்துக்காட்டு திராவிட மாடல். அந்த திராவிட மாடல் அரசு செய்ததுதான். நூறு இடர் வந்தாலும் பேரிடர் காலத்திலும் மக்களை தேடி மருத்துவம் என்கிற மாபெரும் திட்டத்தையும் இல்லம் தேடி கல்வி என்கிற மாபெரும் திட்டத்தையும் கொடுத்திருக்கிறது. அது மட்டுமா, அரசு பள்ளிகளில் கழிவறை நிரம்பி வழிகிறது என்று எழுதியது ஆரிய மாடல். ஆனால் காலை சிற்றுண்டி என்னை போன்ற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் காடிலும் மயில் காடுகளிலும் மலைகளிலும் கடல்களிலும் மணல்களிலும் இரவெல்லாம் வேலை செய்து பகலில் நாங்கள் வெறும் பசியோடு வரும்போது எங்களுக்கு உணவளித்தது காலை சிற்றுண்டி என்று பெயர் வைத்து திராவிட மாடல் என்கிற அற்புதமான இந்த திட்டத்தை திராவிட நாயகர் கொடுத்தாரே, அவர்தான் திராவிட மாடல் நாயகர், எங்களுடைய முதல்வர். ஒருவன் தலையில் பிறந்தான், ஒருவன் மார்பில் பிறந்தான், ஒருவன் தொடையில் பிறந்தான், ஒருவன் காலில் பிறந்தான். இதையெல்லாம் மனுநீதி சொல்கிறது. மனுநீதியை எரிக்க வந்த மனித நீதி எங்களின் முதல்வர்.
அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சமூக நீதி கொள்கை. மாநில உரிமைகள் தொடங்கி இடஒதுக்கீடு வரை சட்ட போராட்டம் நடத்தி சாத்தியப்படுத்தியவர் கலைஞர் அவர்கள்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற கலைஞரின் சமூக நீதி திட்டத்தை தற்போது நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த சமூகத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் கலைஞரின் சமூக நீதி குறித்து சேலத்து இளைஞர்கள் எவ்வாறு பேசினார்கள் என்பதை தற்போது பார்க்கலாம்.
சமூக நீதி என்றால் என்ன தெரியுமா? நமக்கு பிரச்சனை வரும் பொழுது கிடைப்பது நீதி. இனி வரும் காலங்களில் எந்த பிரச்சனை வராமல் இருப்பதற்காக உருவாக்கப்பட்டதே இந்த சமூக நீதி. நாம் பிறப்பில் பாகுபாடு, இறப்பில் பாகுபாடு, உரிமைகளில் பாகுபாடு, சமூக உரிமைகளில் பாகுபாடு என எத்தனை பாகுபாடுகள் உள்ளது என பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் என்ற ஒருவர் கூறினார். ஆனால் இத்தனை பாகுபாடையும் அழித்து நம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூக நீதியை காப்பாற்றியது, நிலைநிறுத்தியது என்றால் அந்த சமூக நீதி காவலர்கள் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர், தந்தை பெரியார், நம் அறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மட்டும்தான். அவர் ஆட்சியில்தான் அனைத்தும் சமூக நீதிதான் முக்கியம் என்று சமூக நீதிக்காகவே சூரியன் உதிப்பதற்கு முன் விழித்தெழுந்து ஓய்வறியாய் சூரியனாய் உழைத்த என் உதய சூரியன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் இறந்து விட்டார் என்று அனைவரும் சொல்கிறார்கள். அவர் இறக்கவில்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற பெயரில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் முற்போக்கு இளைஞர்களின் முன்னோடி, முத்தமிழறிஞரை பிரதிபலிக்கும் கண்ணாடி.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் அனைவராலும் பேசிவிட முடியாது. திராவிட சித்தாந்தங்களை அறிந்த அறிவாளிகளால் மட்டும்தான் அவரை பற்றி பேச முடியும். தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று. நம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார், போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகினில் போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகினில் நமது பாதையில் நாம் சரியாக நடப்பதற்கு கல்வி மட்டும்தான் முக்கிய காரணமாக இருக்கிறது என்றார். நமக்காக வாழ்ந்த தலைவர், நம்முடன் வாழ்ந்த தலைவர் செம்மொழி நாயகர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லி இருக்கிறார், உலகத்தில் புத்தகத்தை படித்தால் அனுபவம் செழிக்கும், உலகையே புத்தகமாய் படித்தால் அறிவு செழிக்கும் என்று சொல்லியிருக்கிறார் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இதை அனைத்தையும் பின்தொடர்ந்து இன்று திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் நமது தமிழ்நாட்டின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இவை அனைத்தையும் நடைமுறைப்படுத்துவதற்காக நிறைய திட்டங்களை நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதில் சில திட்டங்கள் தான் நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டங்கள். ஆக இவர்கள் அனைவருமே வலியுறுத்துவது என்னவென்றால் கல்வி. கல்விதான் ஒருவரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியும் என்பதுதான். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கல்வி கற்பதற்காக எத்தனையோ திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அந்த அரும்பெரும் கல்விக்காக இந்த பேனா செய்த சாதனைகள் எத்தனையோ ஏராளம். அவருடைய நூற்றாண்டுக்கு அந்த பிறந்த நாளுக்காக அவருடைய பேனா எழுதியதாக சில வரிகள். ஆயிரம் கனவுகளோடும் ஆசைகளோடும் துள்ளித் திரியும் இளம் பருவத்தில் சமூக மாற்றத்திற்காக எழுதுகோலை கையில் எடுத்தவர் என் பேனா. தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தன் எழுத்தாற்றலால் ஈர்த்தவர் என் பேனா. தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தன் எழுத்தாற்றலால் ஈர்த்தவர் என் பேனா. மூத்த பிள்ளையாம் முரசொலியில் வடித்த ஆயிரம் ஆயிரம் கடிதங்களால் அன்பு உடன்பிறப்புகளின் பேரன்பால் மாபெரும் கழக கோட்டையை கட்டி எழுப்பியவர் என் பேனா. சாதி மதத்தை எதிர்த்து சாதி மதத்தை எதிர்த்து தமிழுக்காக போராடிய தலைவன் என் பேனா. சாதி மதத்தை எதிர்த்து தமிழுக்காக போராடிய தலைவர் என் பேனா. அரசியலோ இலக்கியமோ எதுவாயினும் அரசியலோ இலக்கியமோ எதுவாயினும் சமூக நீதிக்கும் பெண் உரிமைக்கும் முதலிடம் கொடுப்பவர் என் பேனா. வாளின் முனையை விட பேனாவின் முனை சிறந்ததென்று செயல் வடிவத்தில் காட்டியவர் என் பேனா. முத்தமிழிலும் முத்திரை பதித்த தமிழ்தாயின் தவப்புதல்வரின் சிறப்பை கூற ஓராண்டு போதாது என்பதாலே அலைகடலின் நடுவே நின்று நூற்றாண்டு கண்ட நாயகனின் சாதனைகளை உலகறியச் செய்வதே முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நான் வழங்கும் பிறந்த நாள் பரிசு. இப்படிக்கு முத்தமிழறிஞர் கலைஞரின் பேனா.
என்னுடைய தலைப்பு சமூக நீதி காத்த காவலர் கலைஞர் ஐயா. சாதிகளால் சகதி மேடுகளாகவும் மதங்களால் மண்மேடுகளாகவும் சடங்கு சம்பிரதாயங்களால் சாக்கடையாகவும் கிடந்த அந்த தமிழ் சமூகத்தை புரட்டி போட்ட பூகம்பம் தான் நம் கலைஞர் ஐயா. ஆம், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் என்ற ஒரு புதிய வகை ஏன் பிரிக்கப்பட்டு மறுக்கப்பட்ட கல்வியையும் இடஒதுக்கீடையும் வழங்கினார் நம் கலைஞர் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை பங்கு உண்டு என்றார். ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுதான் ஒன்றிய அரசால் பாராளுமன்றத்தில் இது சட்டமாக இயற்றப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் உச்ச நீதிமன்றத்தால் இது உறுதி செய்யப்படுகிறது. ஒரு பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்ற வேண்டும் என்றால் பதினாறு ஆண்டு காலம் தேவைப்படுகிறது. ஒரு உச்ச நீதிமன்றம் அதை உறுதி செய்ய முப்பது ஆண்டு காலம் தேவைப்படுகிறது. ஆனால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னரே பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை பங்கு உண்டு என்று கூறியவர் நம் கலைஞர் ஐயா. அது எவராலும் மறுக்க இயலாது. வெறும் அட்டை படங்களில் மட்டும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு அளித்தவர்கள் மத்தியில் அரசியலில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு அளித்தவர் நம் கலைஞர் ஐயா. காஞ்சியில் காமாட்சியும் காமாட்சிக்கும் மதுரையில் மீனாட்சிக்கும் மாதம் ஒரு முறை திருக்கல்யாணமாம். ஆனால் எங்கள் வீட்டு ஏழை பெண்களுக்கோ அது ஒரு எட்டாக்கனி. அந்த எட்டாக்கனிக்கு உதவித்தொகை அளித்தவர் நம் கலைஞர் ஐயா.
என் உயிரினும் மேலான என்ற இந்த பேச்சு போட்டியின் முக்கிய நோக்கமே திராவிட கொள்கைகளை அடுத்த தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்ப்பதுதான். அதை மெய்ப்பிக்கும் விதமாக இருந்தது சேலம் மாவட்ட இளைஞர்களின் பேச்சுக்கள்.
மேலும் வேறொரு மாவட்டத்தில் நடந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியினை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.